வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போன வீடியோவில் Sales Tax loan அது எப்படி வருதுங்கிறது ஒரு இன்ட்ரடக்ஷனாக பார்த்தோம். இப்போ அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். அது எப்படி இம்பேக்ட் ஆக ஆரம்பிச்சது, காம்படிஷன் பிட்வீன் the states எப்படி வளர ஆரம்பிச்சது, அது எப்படி அஃபெக்ட் பண்ணித்துங்கிறத இப்போ நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம். I think இப்போ உங்களுக்கு ஒன்று வந்து மனசில் இறங்கியிருக்கோம். நீங்கள் தான் ஃபைனலாக டேக்ஸை கட்டுறீங்க. நீங்கங்கிறது என்னையும் சேர்த்து தான், பட் நம்ம தான் வந்து ஃபைனலாக டேக்ஸை கட்டுறோம். யாரும் நடுவில் அதானியோ அம்பானியோ டேக்ஸ் கட்டல, நம்ம கையிலேருந்து தான் போகிறதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கார், கார் ஃபேக்ட்ரி திறக்க தயாராக இருக்கார். அவருக்கு என்ன ஆகுதுன்னா, என்னால் ஒரு 60% 70% ஆஃப் the பணம் போட முடியும்பா, பட் ஒரு பெரிய துண்டு விழறதே அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் இப்போ அவருக்கு வந்து சாய்ஸ், தமிழ்நாட்டில் போடலாம், ஆந்திராவில் போடலாம், கேரளாவில் போடலாம். அப்போ என்ன ஆகும், எல்லா கவர்மெண்ட்டும் வந்து அவங்க அவரை மீட் பண்ணுவாங்க. சார் நீங்கள் எங்கள் ஊரில் வந்து போடுங்க, நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ பண்ணித்தரேன். என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? லேண்டு வந்து சரி ஃப்ரீயாக கொடுக்குறேன், இல்லை கம்மி ரேட்டில் கொடுக்குறேன். இதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் வேணும் சார், எங்கள் இதில் வாங்க, நான் உங்களுக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கர் தரேன். இப்போ எனக்கு மட்டும் போகாதுப்பா, ஆன்சிலரி யூனிட்ஸ், எனக்கு கார் வேணும்னா காருக்கு டயர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும், ஸ்பார்க் ப்ளக் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும், அவங்களும் யூனிட்ஸ் பக்கத்தில் போடுவாங்க, இது இருக்கும், அத்தனை லேண்டும் ஃப்ரீயாக தரேன் சார். எனக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அன்இன்டரப்டடாக வேணும், தரேன் சார். தண்ணி தரேன் சார். பொல்யூஷன் கண்ட்ரோல் அப்ரூவல் நீங்கள் வாங்க சார், நான் உங்கள் உடனே என் ஆஃபீஸில் ரெடியாக இருக்கும். பட் இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு பட்ஜெட்டில் துண்டு விழுறது. இவர் வந்து ஒரு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு 300 கோடி இவருக்கு ஷார்ட் வருது, 700 கோடி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து Sales Tax கலெக்ட் பண்ணிக்காங்க பீப்புள்கிட்டேருந்து, அதை என்கிட்ட கொடுக்காதீங்க, நீங்களே வச்சுக்க. அப்போ அதை திருப்பி தரவே வேண்டாமா? இல்லை, ஒரு 20 வருஷம் கழிச்சு திருப்பி கொடுங்க சார். இது இப்போ என்ன நவம்பர் 2024, நவம்பர் 2024 கலெக்ட் பண்ணுறதை எனக்கு நவம்பர் 2044 கொடுங்க சார். டிசம்பர் 2025 கலெக்ட் பண்ணுறதை எனக்கு டிசம்பர் 2045 கொடுங்க சார். 20 வருஷம் நீங்கள் அது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ Sales Tax லோனாக வச்சுக்காங்க சார் அப்படின்றவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு வருது இல்லையா, நம்ம முழு பணத்தை வந்து இதில் போட்டுருவோம், லேண்டில், பில்டிங், மிஷினரி, ஃபஸ்ட்டு வாங்குகிற டூல்ஸ், டைஸ் அதில் போட்டுருவோம். பட் நமக்கு மாதம் மாதம் சேலரி கொடுத்துட்டுருக்கணும். முதல் மாதம்லாம் நஷ்டங்கள் வரும், மாதம் மாதம் சேலரி கொடுத்துட்டுருக்கணும். அந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது இந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ Sales Tax loan நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, ஒருத்தரை விட இன்னொருத்தர் பெட்டரா அப்படின்னு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா திறந்திருக்கேன் சார், நடுவில் நடுக்காட்டுக்கு நடுவில் நான் ஒரு 10,000 ஏக்கரை எடுத்து ஒரு 2000 ஏக்கரில் வீடு, 8000 ஏக்கரில் ஃபேக்ட்ரிஸ் பண்ணி கொடுத்துட்டேன் சார், உங்களுக்கு அங்கேயே எல்லாம் கிடைக்கும், நான் மொத்த இதையும் பண்ணுறேன். ஜாம்ஷெட்பூருங்கிற நகரமே அப்படி தான் உருவாச்சு. அந்த மாதிரி என்ன ஆக ஆரம்பிச்சது, ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் ஒரு சிட்டியை உருவாக்க ஆரம்பித்தாங்க. நமக்கு ஓசூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1970க்கு முன்னாடி அது ஒரு ஊரே கிடையாது. அந்த இடம்லாம் கிராமம், ஒன்றுமே கிடையாது. அங்கே என்ன ஆச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஓசூர்னு ஒரு இது, இந்த மாதிரி வந்து நார்த்தில் மலன்பூர், ஆல்வார் அங்கங்கே பண்ணியிருக்காங்க. நாசிக், பூனா மாதிரி டெவலப்ட் சிட்டியில் கூட என்ன ஆச்சு, சில பெனிஃபிட்ஸ் கொடுத்து கவர்மெண்ட், அந்தந்த கவர்மெண்ட், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஒரு 3-4 சிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு 3-4 சிட்டி, ராஜஸ்தான் வந்து கவர்மெண்ட், அங்கெல்லாம் வந்து கன்செஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ என்ன ஆக ஆரம்பிக்கும், இவங்கெல்லாம் அங்கே போவாங்க. இப்போ அடுத்து இந்த மாதிரி Sales Tax வந்து அதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு இது வந்தது. இப்போ அடுத்தது நான் அந்த இது சொன்னேன் இல்லையா, Sales Tax கட்டாமல் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் இல்லையா, அப்போ அவங்களுக்கும் ஒரு நான் உனக்கு இவ்வளோ தூரம் கொடுக்குறேன், நீ கன்செஷன்ஸ் இருக்கும். ஃபேக்ட்ரிக்கு வாங்கும்போது என்ன ஆகும்னா, அந்த இது சொன்னேன் இல்லையா, சென்ட்ரல் Sales Tax சொன்னேன் இல்லையா, சென்ட்ரல் Sales Tax வந்து 10%, எல்லாத்துக்கும் 10%ா அப்படின்னா, சரிப்பா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு கன்செஷன் கொடு, நான் இண்டஸ்ட்ரிக்கு ப்ரொடக்ஷனுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன்னா 4%க்கு வாங்கிக்கோ. இப்போது எனக்கு வர வேண்டிய இந்த கார் ஃபேக்ட்ரி என்ன ஆகுது, எனக்கு வர வேண்டிய 10%ஐ நான் உனக்கு வந்து கார் பண்ணி உனக்கு டேக்ஸ் கட்டுவேன், அதனால நீ எனக்கு 4%ஆக குறைச்சிக்கோன்னு சொல்லி 4%ஆக வாங்கின்ட்டு அவன் என்ன பண்ணிடுறான், எனக்கு டேக்ஸே கட்டாமல் பக்கத்து ஸ்டேட்டில் தன்னோட டெப்போக்கு அனுப்பிச்சி விட்றான். பக்கத்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த டேக்ஸ் போகிறது. ஸோ எனக்கு வந்து என்ன ஆகுது, அஜிஜோ நான் உனக்கு நல்லது பண்ணேனப்பா, நீ என்னை இப்படி ஏமாத்திட்டியப்பா, அதனால் சரி என் கையில் தானே லெஜிஸ்லேட்டிங் பவர் இருக்குது, நான் உன் மேலே இன்னொரு வரி போடுறேன். அது வரி என்னென்னா கன்சைன்மெண்ட் டேக்ஸ்ன்னு லூஸாக சொல்லும். என்னென்னா நீ எவ்வளோ மொத்த சேல்ஸ் பண்ண, டேக்ஸ் அதில் டேக்ஸ் கட்டி எவ்வளோ சேல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, எவ்வளோ டேக்ஸ் கட்டி எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, டேக்ஸ் கட்டாமல் எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, அது மேலே கீழே வந்து எவ்வளோ போர்ஷன் வந்து கன்செஷனல் டேக்ஸில் வாங்கினேன். இந்த கன்செஷனல் டேக்ஸில் வாங்கினது, அதாவது ஒரு கன்செஷன் Sales Tax concession உனக்கு ஒரு கோடி ரூபாய் வந்துடுதுன்னு வச்சுப்போம். நீ டேக்ஸ் கட்டி 100 கோடி அனுப்பிச்சிருக்க, டேக்ஸ் கட்டாமல் இன்னொரு 100 கோடி அனுப்பிச்சிட்டேன்னா இந்த கன்செஷன் 1 கோடி என்ஜாய் பண்ணலப்பா, அதில் 50 லட்சத்தை கொடு அப்படின்னு வாங்கிட்டுருவோம். அதுதான் இந்த கன்சைன்மெண்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. Sales Tax ஐ ஒத்தொத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணால் அப்புறம் பார்த்தாங்க பாண்டிச்சேரி, தாமன் அந்த மாதிரி ஸ்டேட்லாம் என்ன பண்ணால், நமக்கு ஒன்றுமே இல்லை, நமக்கு இங்கே இண்டஸ்ட்ரின்னு கொண்டு வர முடியாது, இது பண்ண முடியாது, என்ன பண்ணலாம், சரிப்பா நீ இங்கே என் ஸ்டேட்லேருந்து விற்றியானா உனக்கு டேக்ஸே கிடையாது அப்படின்னு. ஸோ யூனியன் டெரிட்டரிலாம் என்ன ஆக ஆரம்பிச்சது, டேக்ஸ் ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சது. உங்களுக்கு இப்போ கூட பார்ப்பீங்க, பாண்டிச்சேரி வண்டிகள் கார் ரோட்டில் ஓடின்னு இருக்கும். பாண்டிச்சேரி கார் ஏன் மெட்ராஸில் இருக்கிறவங்க போய் பாண்டிச்சேரியில் கார் வாங்குறாங்கன்னா, பாண்டிச்சேரியில் அந்த காலத்தில் டேக்ஸ் கம்மி, அதனால் பாண்டிச்சேரியில் போய் வாங்குவாங்க.
இங்கே இருக்கிற யூனிட்டை வந்து என்கரேஜ் பண்ணுவான். மெட்ராஸில் நீ யூனிட் வச்சுருக்க, மெட்ராஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தான், பாண்டிச்சேரியில் ஒரு யூனிட் போடு உனக்கு வரும்னு. இல்லை தாமன் வந்து என்ன ஆகும்னா, தாமன் சில்வாசான்னு ஒரு இடம் இருக்கும். அது கரெக்டாக எப்படின்னா குஜராத்துக்கும் மகாராஷ்டிரா பார்டரில் இருக்கும். ஸோ சில்வாசாலேருந்து நீங்கள் குஜராத்தில் விற்கலாம், மகாராஷ்டிராவில் விற்கலாம். Silvassa is part of Daman and Diu. அங்கே வந்து என்ன பண்ணால் ஜீரோ டேக்ஸ் அப்படின்னா, ஸோ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து அங்கே போய் சில்வாசாவில் வச்சுன்னு சில்வாசாலேருந்து குஜராத்துக்குள்ளே வைப்பாங்க, சில்வாசாலேருந்து மகாராஷ்டிராக்குள்ளே வைப்பாங்க, டெல்லி கூட அனுப்புவாங்க. சில்வாசாலேருந்து மெட்ராஸ்லேருந்து சில்வாசா போகும், சில்வாசாலேருந்து டெல்லி போகும். Sales Tax கம்மி. ஏன்னா மெட்ராஸ்லேருந்து டெல்லி அனுப்பிச்சோன்னா 10%, நீ அதுக்கு உண்டான ஃபார்ம் கொடுத்தியானா 4%, சி ஃபார்மும் அந்த சி ஃபார்ம் கொடுத்தியானா 4%, இல்லாட்டி 10%. வேற நான் சில்வாசாக்கு அனுப்பிச்சிட்டு உனக்கு அனுப்பிச்சேன்னா 0%. அது ஆக்சுவலாக என்ன ஆகும், இங்கேருந்து சில்வாசா போய் அங்கே போச்சுன்னா அந்த பெட்ரோல் டீசல் சார்ஜை விட உனக்கு இந்த டேக்ஸ் கம்மியாக அப்படின்னா போகாது. இங்கேருந்து சில்வாசாக்கு டாக்குமெண்ட் போடுவோம், அந்த வண்டிக்கே தெரியும். அவன் நேராக வந்து ஒரு முக்கால் தூரம் சில்வாசாக்கு போகிற மாதிரி போயிட்டு அப்படியே டெல்லி போயிடுவான். Stock transfer, sale during transit அப்படின்லாம் கான்செப்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. பிஸ்னஸ்மேன் என்னாச்சு, பிஸ்னஸை பார்க்குறது நல்ல ப்ராடக்ட் பண்ணுவோன்னு பார்க்குறத விட்டுட்டு டேக்ஸை எப்படிரா குறைக்கலாம், ஸோ that நமக்கு விற்கலாம் நல்ல எண்ணத்தில், டேக்ஸை எப்படிரா குறைக்கலாம், கவர்மெண்ட்டை ஏமாற்றி சம்பாதிக்கலாம் கெட்ட எண்ணத்தில், இதில் போக ஆரம்பிச்செடுத்து இதை நம்மளால் வந்து ஒரு பிஸ்னஸை பார்த்து வளர்க்க முடியல. இப்போ வெளிநாடுகள்லேருந்து பிஸ்னஸஸ் வரும்போது என்னாச்சு, அவங்களுக்கு சிம்பிள் டாக்ஸேஷன் சிஸ்டம் இருந்து பழகி போயிடுத்து. இங்கே பார்த்தா காம்ப்ளெக்ஸ். உங்களுக்கு என்னாச்சு, அப்போ ஒரு 26 ஸ்டேட் இருந்ததுன்னு வச்சுப்போம், 26 Sales Tax ஆக்ட் இருக்கும். அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், அங்கங்கேருந்து ஃபார்ம்ஸ் வாங்கணும். Sales Tax அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்குள்ளே உயிர் போயிடும். 2 அசஸ்மெண்ட்டு ஒரு ஒரு ஸ்டேட்லேயும். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா 40 அசஸ்மெண்ட்டு, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு இந்த அசஸ்மெண்ட் ஓடும். அப்போது ஒரு ஆவரேஜாக 2 வருஷத்துக்கு போகிறது 40 அசஸ்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன், 80 அசஸ்மெண்ட் இருக்கும். ஃபார்ம்ஸு, சி ஃபார்ம், ஒரே ஒரு கஸ்டமர் இருப்பான், அந்த கஸ்டமர் பாவம் அவன் இறந்து போயிருப்பான், இல்லை அவன் நொடிச்சு போய் பிஸ்னஸை மூடிட்டு போயிருப்பான், அவனால் ஃபார்ம் கொடுக்க முடியாது. இங்கே நீங்கள் வந்து அந்த அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிட்டீங்க, அவனுக்கு 10% சார்ஜ் பண்ணுறதுக்கு பதிலாக 4% சார்ஜ் பண்ணிட்டீங்க. பாக்கி 6% இப்போ நீங்கள் உங்கள் கையிலேருந்து கட்டணும் அப்படின்லாம் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சது. Sales tax became very complicated. இதெல்லாத்த விட பெரிய இது என்னாச்சுன்னா, வேட்டுன்னு ஒரு கான்செப்ட் வந்தது. எக்ஸைஸ் டியூட்டி மொத்தம் அதை சொல்லும்போது சொல்கிறேன். இந்த வேட்டுங்கிறது எப்படின்னா, முதல் நாள் கட்டின வரி காஸ்டோட சேர்ந்துடும். இப்போ ஒரு பொருளை வந்து 5 பேர் வாங்கி விற்கிறாங்கன்னு வச்சுப்போம். 100 ரூபாய்க்கு முதல் ஆள் விற்கிறார், 5% வரி கட்டிடுறார். அடுத்த ஆளுக்கு அது காஸ்ட்டு 105 ரூபாய். அவர் 105 ரூபாய்க்கு வாங்கிட்டு 120 ரூபாய்க்கு விற்கிறாருன்னு வைப்போம். அவர் திருப்பி வரி கட்டுவார். 120ல் 5%ங்கிறது ஒரு 6 ரூபா இருக்கும். இப்போ அவர் 126க்கு விற்பார். இந்த 126இல் பார்த்தீங்கன்னா 100 முதல் ஆளுக்கு போச்சு, 5 கவர்மெண்ட்டுக்கு போச்சு, 15 வந்து ரெண்டாவது ஆளுக்கு போச்சு, 6 தான், 6 திருப்பி கவர்மெண்ட்டுக்கு போச்சு. இங்கே 5 + 6 கவர்மெண்ட்டுக்கு 11 ரூபா போகிறது. இது ஒரு 4 கை மாறி போச்சு வச்சுக்கோங்களேன். ஹியூஜ் அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு போயின்னு இருக்கும். இதில் டேக்ஸ் ஆன் டேக்ஸ் வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த பொருள் என்னப்பா அங்கே போய் வாங்கினேன்னா எனக்கு 100 ரூபா, நீங்கள் வந்து 126 ரூபா சொல்கிறேன்னு. இவர் என்ன சொல்கிறார், சார் நான் அங்கேருந்து கொண்டுறதுக்கே எனக்கு வந்து 10 ரூபா செலவாகுது, நான் உங்ககிட்ட 15 ரூபா தான் எனக்கு லாபமே, அந்த 15 ரூபா லாபத்தில் 10 ரூபா போய்டுறதும்பர். இந்த மாதிரி இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும் போது வேட்டுன்னு ஒரு சிஸ்டத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு ஒரு 2000 பிகினிங்கில் எல்லா ஸ்டேட்டும் ஸ்லோவாக வேட்டுக்கு, 2005ன்னு எனக்கு ஞாபகம், எல்லா ஸ்டேட்டும் வேட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட இம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம எக்ஸைஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் பார்த்துட்டு திருப்பி வேட்டுக்கு வருவோம். Thanks.